மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் தன்னுடைய நட்பு வீட்டில் இருப்பதும் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தில் இருப்பது மிகவும் ஏற்றம். குழந்தைகளால் பெருமை, குழந்தைகளால் நன்மை, குழந்தை பிராப்தி இருக்கும். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சின் பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய ப மூன்றாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக உங்களுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. திருமண யோகம் உண்டு. ஏன்னா குருவின் பார்வையும் சுக்கிரனின் பார்வையும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் போகக்கூடிய சுக்கிரன் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள், எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு. தொழிலில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் சற்று நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. இருப்பினும் மருத்துவ சம்பந்தத்தோட நிச்சயமாக, அதாவது மெடிக்கல் இன்டர்வென்ஷனோட தான் பாசிபிலிட்டி. ஏன்னா கேது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாயும் சனியும் ஒருவருக்கொருவர் சம சப்தம பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக உண்டாகும். அதுவும் பணம் வந்து அதிகமாக வரும் பொழுது சில பிரச்சனைகள் உண்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுமையாக கையாள்வது மிகவும் நல்லது. இருப்பினும் சனியை குரு பார்க்கிறது மிகப்பெரிய ஏற்றம், ராகுவை குரு பார்க்கிறது மிகப்பெரிய ஏற்றம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான சந்திராஷ்டம நாட்களை தவிர மிச்ச எல்லா நாட்களும் வெற்றி வாகை சூடக்கூடிய நாட்கள்.